வணக்கம். பாரதிக்கு தேசிய கவி, மகாகவி இப்படின்னு பல பேர்கள் உண்டு. பாரதியை இன்னொன்னு என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, தமிழுக்கு முளைத்த முதல் மீசை அப்படின்னு சொல்லுவாங்க. எதுக்கு இதெல்லாம் சொல்றாங்க அப்படின்னா, பாரதியை பொறுத்த வரைக்கும் தமிழ் அப்படிங்கிற மொழியில தான் அதுக்கு முன்னாடி வரைக்கும் பாடல்கள் இருந்துச்சு, கவிதைகள் இருந்துச்சு. ஆனா பாரதி வந்த பிறகுதான் எளிய மக்களுக்கும் புரியுறது மாதிரியான கவிதைகள் வர ஆரம்பிச்சு. ஏன் பாரதிய தேசிய கவி அப்படின்னு சொல்லுவாங்க அப்படின்னா, தமிழை எந்த அளவுக்கு நேசிச்சானோ அந்த அளவுக்கு பாரதி நாட்டையும் நேசிச்சான், மக்களையும் நேசிச்சான். அதனாலதான் பாரதிய தேசிய கவி அப்படிங்கிற அளவுக்கு சொல்லுவாங்க. பாரதிக்கு இன்னொரு சிறப்பு என்ன அப்படின்னா, பாரதி எவ்வளவு புரட்சி பேசினானோ அதோட ஆன்மீகத்தை இணைச்சுக்கிட்டு தான் பாரதி புரட்சி பேசினான். பாரதியுடைய வரிகள் ரொம்ப ரொம்ப வித்தியாசமான வரிகள். எனக்கு ரொம்ப பிடிச்ச வரி என்ன அப்படின்னா, அக்கினி குஞ்சொன்று கண்டேன் அதை யாங்கோர் காட்டில் பொந்தடி வைத்தேன், வெந்து தணிந்தது காடு தழல் வீரத்தில் குஞ்சென்றும் மூப்பென்றும் உண்டோ அப்படின்னு சொன்னவர் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச வரி. அதே மாதிரி பாரதி ஒவ்வொரு சொல்லையும் அளந்து எடுத்து பண்ணியிருப்பான். அந்த அளவுக்கு பாரதியை பத்தி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வகையான அந்த பார்வை இருக்கும். பாரதி ஒரு முறை பாரதிதாசன் என்ன சொல்லியிருப்பாரு அப்படின்னா, பாண்டிச்சேரியில பாரதி போய் இருக்கார். இத்தனைக்கும் பாரதிக்கும் பாரதிதாசனுக்கும் ஏறத்தாழ ஒரு வயது தான் வித்தியாசம். பாரதிதாசன் பாரதியை தன்னுடைய குருவா கொண்டவர். அப்ப பாரதியும் பாரதிதாசனும் ஒரு நாடகம் பார்க்க போறாங்க. நாடகம் பார்க்க போகும்போது அந்த நாடகத்துல ஒருத்தன் என்ன பண்றான், விஷத்தை குடிச்சிடறான். விஷத்தை குடிச்சிட்டு அதுக்கு பிறகு ஒரு 30 பாட்டு பாடுறான். பாரதி கோவம் உச்சிக்கே போயிடுறான். பாரதி சொல்றான் போயிட்டு, டேய் செத்து தொலைஞ்சானடா, விஷத்தை குடிச்சிட்டு என்ன 30 பாட்டு பாடுற அப்படின்னு பாரதிக்கு பெரிய கோபம் வருது. ஏன்னா நாடகத்துல கூட நடிப்பு கூட உண்மையா இருக்கணும் அப்படின்னு நினைச்ச பாரதி கோவப்பட்டு இதை நான் பார்க்க விருப்பம் இல்லை அப்படின்னு கிளம்பி வந்துட்டான். அந்த அளவுக்கு உண்மைக்கு நெருக்கமா தன்னுடைய வாழ்க்கையை அமைச்சுக்கிட்டவன் பாரதி. இன்னும் சொல்ல போனா பாரதியை பத்தி இன்னொரு ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, பாரதி தமிழை எந்த அளவுக்கு காதலிச்சான் அப்படிங்கிறதுக்கு முக்கியமான விஷயம் என்ன சொல்லுவாங்கன்னா, தாகூருக்கு நோபல் பரிசு கிடைக்குது. கீதாஞ்சலி அந்த கவிதைக்காக நோபல் பரிசு கிடைக்குது. தாகூரை பொறுத்த வரைக்கும் நோபல் பரிசு வாங்கின முதல் இந்தியர் அப்படின்னு சொல்லலாம். அப்ப தாகூருக்கு அது அந்த பெருமை இன்னைக்கு வரைக்கும் இருக்கு அப்படின்னு வச்சுங்களேன். அதை பார்த்துட்டு பாரதி நண்பர்கள்ட்ட பேசுறான். என்ன சொல்றான், எதுக்கு தாகூருக்கு பரிசு கொடுத்தாங்க அப்படின்னு கேட்கல, பெங்காலிக்கு அப்படி என்ன பரிசு கொடுத்தாங்க அப்படின்னு கேட்கிறாரு. ஏன் அப்படின்னா, தமிழை விட பெங்காலி அவ்வளவு என்ன சிறப்பான மொழியா, ஏன் தமிழ் தாண்டா மூத்த மொழி அப்படின்னு சொல்லிட்டு அதோட என்ன சொல்றாரு, தாகூரை தமிழ்நாட்டுக்கு வர சொல்லணும், ஏன் தமிழோட தாகூருக்கு சமமா விவாதம் பண்ணட்டும், ஒருவேளை தாகூர் பெங்காலியில ஜெயிச்சுட்டார் அப்படின்னா அந்த பரிசை தாகூர் எடுத்துக்கட்டும், இல்லைன்னா என் தமிழ் மொழிக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த செம்மாந்த தமிழை வந்து ரொம்ப நேசித்த கவிஞன் பாரதி. நீங்க தமிழ் சினிமாவில் பார்த்தீங்கன்னா பாரதியுடைய பாடல்கள் அவ்வளவு பாடல்கள் சினிமாவில் பயன்படுத்தி இருப்பாங்க. ஒவ்வொரு பாட்டுமே ஒவ்வொரு ரகம்னு வச்சுங்களேன். காக்கை சிறகு நிலை நந்தலாலா, நின்றன் கரிய நிறம் தோன்றுதடா நந்தலாலா, நிறைய பாடல்கள்.
அதே மாதிரி கேளடா மானிடவா எம்மில் கீழோர் மேலோர் இல்லை அப்படிங்கிற பாட்டு. பாரதியுடைய பாடல்கள் முழுக்க எப்படி இருக்கு அப்படின்னா, மாயாவாதத்தை ஒரு பக்கம் சாடுறது மாதிரி இருக்கும். மாயாவாதம்னா என்ன அப்படின்னா, இந்த உலகமே சூன்யம், வேற ஒண்ணும் இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த தத்துவம், அந்த தத்துவத்தை சாடுறது மாதிரி இருக்கும். இன்னொன்னு, அவன் பராசக்தியும் ஒரு பக்கம் பாடுவான். பராசக்தி என்ன கேட்பான்னா, காணி நிலம் வேண்டும் பராசக்தி காணி நிலம் வேண்டும் அப்படின்னு ஒரு பக்கம் கேட்பான். இன்னொரு பக்கம் கண்ணனை தன்னுடைய காதலனா, தன்னுடைய தோழனா, தன்னுடைய வேலைக்காரனா ஒரு பக்கம், அப்படி ஒரு பக்கம் பாடக்கூடிய பாரதி. பாரதியை ஒரு அளவுகோலுக்குள்ள நீங்க வச்சு பார்க்கவே முடியாது. அப்படிப்பட்ட பாரதி ஒரு பக்கம் வாழ்க நீ எம்மான்னு காந்தியை வந்து வாழ்த்தினவன், அதே மாதிரி திலகரை வாழ்த்தினவன். அப்படிப்பட்ட பாரதி யாருக்கும் எந்த பயமும் இல்லாம இயங்கின பாரதி. அதுலயும் குறிப்பா பாரதியை பத்தி முற்போக்கு எழுத்தாளர் கலைஞர் சங்கத்தில் இருக்கக்கூடிய பாடகர்கள், எழுத்தாளர்கள் நிறைய பாடல் பாடியிருப்பாங்க. அதுல எனக்கு பிடிச்ச ரெண்டு பாட்டு இருக்கு. ஒண்ணு என்ன அப்படின்னா, அண்ணன் கரிசல் குயில் கிருஷ்ணசாமி இறந்துட்டாரு. அவரு மேடைதோறும் பாடக்கூடிய ஒரு பாட்டு என்ன அப்படின்னா, எட்டைய புறத்தானு கிணையான புலவனை எங்காச்சும் பார்த்தேயா மாடத்தி, என்றும் எட்டாத கனிக்கவன் கொட்டாவி விட்டதாய் ஏதாச்சும் கேட்டையா மாடத்தி, ஜாதியா பிராமண ஜாதியாம் பூநூலை மார்பில் அணிந்தானா தற்பை எடுத்தானா மாடத்தி, அப்படி போகும் அந்த பாட்டு. அதே மாதிரி இன்னொரு பாட்டு இருக்கு, ஓர் ஆயிரம் குயில்கள் உட்காரும் சோலையிலே ஒரு குயில் கண்டானடி பாரதி உடன் குயில் ஆனானடி, தேராயிரம் தவழும் செந்தமிழ் சோலையிலே ஆம் ஆ தேராயிரம் தவழும் செந்தமிழ் சோலையிலே தேரொன்று கண்டானடி பாரதி சிலையென அமர்ந்தானடி, பாரதி சிலையென அமர்ந்தானடி. ஆ ஓ அப்படி போகக்கூடிய பாட்டு. இந்த ரெண்டு பாட்டும் எனக்கு ரொம்ப பிடிச்ச பாட்டு. பாரதியை பத்தி முற்போக்கு எழுத்தாளர் சங்கத்தினுடைய கவிஞர்கள் எழுதின பாட்டு. அப்படிப்பட்ட பாரதி அவன் புரட்சி தீயாவே இருப்பான். எந்த இடத்துலையும் எதை பத்தி பாடுறாலும் கூட அது வந்து மக்களுக்கான பாட்டா இருக்குமே தவிர, பாரதியை ஏன் வந்து தமிழுக்கு முளைத்த முதல் மீசை அப்படின்னு சொல்றாங்கன்னா, அவன் ஒருபோதும் ஆளு வர்க்கத்தை பத்தி பாடல, யாருக்கும் ஜால்ரா அடிக்கல, யாரா இருந்தாலும் எதிர்த்தான்.
அப்படிப்பட்ட பாரதிக்கான பிறந்த நாள் இன்னைக்கு. நம்ம வாயால சொல்லப்படாது, இருந்தாலும் சொல்ல வேண்டிய தேவை இருக்கு. thamilisai அப்படின்னு ஒரு அம்மா இருக்காங்க, பாரதிய ஜனதா கட்சியில ஏற்கனவே ஆளுநராக இருந்தவங்க. அவங்க பாரதி விழாவில் என்ன சொல்றாங்க அப்படின்னா, பாரதி இன்றைக்கு இருந்திருந்தால் இன்னைக்கு இருக்கக்கூடிய பிரதமர் மோடியை பற்றி பாடியிருப்பார் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இதுக்கு ரெண்டு பேர் நான் பார்த்த வரைக்கும் ரெண்டு பேர் ரொம்ப சரியான பதில் கொடுத்திருக்காங்க. ஒன்று, முற்போக்கு எழுத்தாளர் கலைஞர் சங்கத்தினுடைய மாநில தலைவர் மதுக்கூர் ராமலிங்கம் ஒரு பாட்டு ஆமா ஏற்கனவே மோடியை பத்தி பாடியிருக்காரே அப்படின்னு சொல்லி ஒரு பாட்டு போட்டிருக்காரு. என்ன பாட்டு தெரியுமா? நெஞ்சில் உரமும் இன்றி நேர்மை திறமும் இன்றி வஞ்சனை செய்வாரடி கிளியே வாய்ச்சொல்லில் வீரரடி அப்படின்னு இந்த பாட்டை பதிவா போட்டிருக்காரு. மோடியை பத்தி அவர் பாடிட்டாரு ஏற்கனவே அப்படின்னு. அதே மாதிரி பாடலாசிரியர் அண்ணன் பழனி பாரதி, பாரதி ஏற்கனவே பாடிட்டான்னு சொல்லாம அவர் ஒரு வகையில அவர் பதிவு போட்டிருக்காரு. அது என்ன அப்படின்னா, படிச்சவன் சூதுவாதம் செஞ்சா போவான் போவான் ஐயோன்னு போவான் அப்படின்னு சொல்லி அப்படி ஒரு பதிவை போட்டிருக்காரு. இன்னும் நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான பாடல்கள் இந்த மாதிரி இருக்கும். அந்த வகையில பாரதி யாரை பாடுவாங்கிற அந்த விவஸ்தை கூட இல்லாம சம்பந்தமே இல்லாம போன்ற பேசியிருக்காங்க. thamilisai பேசத்தானே செய்வாங்க. ஏன் பாரதியை பொறுத்த வரைக்கும் எல்லோரும் ஓர் இனம், எல்லாரும் அதாவது வேற்றுமையில் ஒற்றுமை அப்படின்னு நினைச்சவன் பாரதி. ஆனா நீங்க பாரதிய ஜனதா கட்சி அப்படி கிடையாது. பிரிவினை போட்டு சண்டை போட்டு அதுக்குள்ள மக்களை பிரிச்சு அதுக்குள்ள கலவரம் இழுத்து ஆட்சிக்கு வரணும் அப்படின்னு நினைக்கிறவங்க. எப்படியா இருந்தாலும் யாரா இருந்தாலும் புகழ் பெற்றவங்களை தங்களுடைய ஆளை மாத்திக்கிறது அப்படிங்கிறது பாரதிய ஜனதா கட்சிக்கு பழக்கம். அந்த வகையில ஒருபோதும் பாரதி அவங்க சேர்த்துக்க முடியாது அப்படிங்கிறதான் யதார்த்தம். நன்றி, வணக்கம்.